தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் கூட இருந்தே குங்கி பறித்தாலும் கூட இருந்தே குங்கி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிறுவ செய்த தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் கூட இருந்தே குழி பறித்தாலும் கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும்